வணக்கம், நான் கிருபாகரனுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட் வந்து பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பழனி டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது அடிக்கு மேலேயே வருங்க. அருமையான செம்மண் பூமி வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க வடக்கு பார்த்த மாதிரி அருமையான செம்மண் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பிளைன் லேண்டாக தான் வருங்க. லோ பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து சூட்டபிள் ஆகுங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. பழனியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரம்ங்க. அதே நேரத்தில் தாராபுரத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரம் அந்த ரேஞ்சுக்குள்ளே வருங்க. பழனிக்கும் தாராபுரத்துக்கும் இடையில மெயின் ரோட்டிலிருந்து நாலு கிலோமீட்டர் உள்ள தள்ளிங்க. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸில் அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ரைஸு ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட் சேர்த்து டோட்டல் ப்ரைஸே இருபத்தி ஆறு லட்ச ரூபா தானுங்க. Low budget property. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.